தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள கெஜ்ரிவாலுக்கு அடுத்த பேரிடி இறங்கியுள்ளது. தேடப்படும் அமெரிக்காவைச் சேர்ந்த Khalistan பயங்கரவாதி குர்பத்வந்த் பன்னூன் நிறுவிய தடை செய்யப்பட்ட சீக்கிய நிதி அமைப்பிடமிருந்து கெஜ்ரிவால் நிதியுதவி பெற்றதாக புகார் எழுந்தது. இந்த புகார் குறித்து NIA விசாரிக்க டெல்லி கவர்னர் சக்சேனா பரிந்துரை செய்துள்ளார். 2014இல் கெஜ்ரிவால் அமெரிக்கா சென்றபோது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பான Khalistan அமைப்பின் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசினார். அப்போது தேவிந்தர் சிங் புல்லார் என்ற Khalistan பயங்கரவாதி விடுதலை தொடர்பாக பேச்சு நடத்தினார். பின் அந்த அமைப்பிடமிருந்து கெஜ்ரிவால் நிதி பெற்றார். இது தொடர்பாக ஆம் ஆத்மி MP Sanjay Singh அடிக்கடி கனடா சென்று வந்தார். Khalistan ஆதரவு அமைப்பிடமிருந்து $16 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 133 கோடியை ஆம் ஆத்மி பெற்றதாகவும் கவர்னருக்கு அளிக்கப்பட்ட புகாரில் கூறப்பட்டிருந்தது. இந்த புகார் அடிப்படையில் விசாரணை நடத்த உள்துறை அமைச்சகத்துக்கு சக்சேனா கடிதம் அனுப்பியுள்ளார். பதவியில் இருக்கும் முதல்வர் ஒருவருக்கு எதிராக NIA விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படுவது இதுவே முதல் முறை. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி செயல் என ஆம் ஆத்மி மூத்த தலைவர் சௌரப் பரத்வாஜ் கூறியுள்ளார்.